கேரளாவில் சில வருடங்களுக்கு முன்பு கே கருணாகரன் அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது அவருடைய சொந்த மாவட்டமான திருச்சூரில் கலெக்டராக நியமிக்கப்பட்டவர் தமிழகத்தைச் சேர்ந்த ஞான ராஜசேகரன். முதன் முதலாக கலெக்டராக பொறுப்பேற்பதற்காக திருச்சூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் நுழைந்த போது வாசலுக்கு பக்கத்தில் ஒரு காட்சியை பார்க்கிறார். அங்கே முப்பத்தி ஏழு ஆதிவாசி குடும்பங்கள் சாகும் வரை உண்ணாவிரதம் அப்படிங்கிற அறிவிப்போடு பந்தல் போட்டு போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. பராசக்தி படத்தில் நடிகர் சிவாஜி கணேசன் அவர்கள் ரங்கூன்ல இருந்து சென்னை வந்து இறங்கின உடனே முதலில் காணக்கூடிய காட்சி பிச்சை கேட்கக்கூடிய பிச்சைக்காரனை தான். அப்போ ஒரு வசனம் சொல்லுவார், என்னன்னா தமிழகத்தினுடைய முதல் குரலா இது அப்படின்னு. அதுபோல தான் கலெக்டராக நுழையும் போது முதன் முதலாக அவர் கண்டது ஆதிவாசிகளுடைய அந்த கூட்டத்தை தான். குழந்தைகள் எல்லாமே அழுக்கு ஆடைகளோடையும் பெண்கள் பட்டினியால் வாடிய முகத்தோடையும் காணப்பட்டாங்க. இந்த காட்சி அவரை ரொம்பவே டிஸ்டர்ப் பண்ணுச்சு. அதுக்கு பிறகு அதிகாரிகள் புடைசூழ கலெக்டராக அவர் வந்து பொறுப்பேற்றுக்கிட்டார். எல்லாரும் மகிழ்ச்சியோடு வாழ்த்துக்களை வர தெரிவிச்சுட்டு வந்து போனாங்க. உடனே நம்முடைய கலெக்டர் வந்து அடிஷ்னல் டிஸ்ட்ரிக்ட் மெஜஸ்டிக், அதாவது ஏடிஎம் வாசலில் வந்து ஏன் போராட்டம் நடத்துகிறாங்க, என்ன விஷயத்துக்காக போராட்டம் நடக்குது அப்படின்னு சொல்லி வந்து கேட்குறாங்க அவர்கிட்ட, ஏடிஎம்கிட்ட. அப்போ ஏடிஎம் வந்து சொல்கிறாரு, சார் அதை நீங்கள் வந்து கண்டுக்க வேணாம், ஏன்னா பதினைந்து ஆண்டுகளாக இந்த போராட்டம் நடக்குது, பல கலெக்டர்கள் வந்து தீர்த்து வைக்க முயற்சி செஞ்சு முடியல, ஒன்றும் நடக்கலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சரி, என்கிட்ட என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கப்புறம் கலெக்டரும் கேட்குறாரு என்ன பிரச்சனைன்னு. உடனே ஏடிஎம் வந்து விளக்க ஆரம்பிக்கிறார். அவர் சொல்கிறாரு, சார் நம்மளுடைய மாவட்டத்திலேயே மிகப்பெரிய திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு இந்த சிமினி அணை அப்படிங்கிற அந்த ஒரு அணை கட்டக்கூடிய ஒரு திட்டம் நானூறு கோடி ரூபாய் செலவில் இதை வந்து கட்ட ஆரம்பித்தாங்க. கட்ட ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி குடியிருந்த பதினேழு ஆதிவாசி குடும்பங்களை இங்கிருந்து வெளியேற்றினாங்க. அப்போ அரசாங்கம் ஒவ்வொரு ஆதிவாசி குடும்பத்துக்கும் ஒரு ஏக்கர் நிலமும் வீடு கட்டுவதற்கு பணமும் கொடுப்பதாக வாக்குறுதி அளித்தாங்க. அது சம்பந்தமாக அரசாங்கம் உறுதிமொழி கொடுத்ததா எந்த விதமான பதிவும் இல்லை. ஆனால் ஆதிவாசிகள் அரசாங்கம் சொன்னதாக சொல்கிறாங்க. அன்னைக்கு பதினேழு குடும்பமாக இருந்தவங்க இன்னைக்கு முப்பத்தி ஏழு குடும்பமாக ஆயிட்டாங்க. ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஒரு ஏக்கர் தர்ற வரைக்கும் சும்மா விட மாட்டோம் அப்படின்னு சொல்லி வன்முறையில் ஈடுபடுறாங்க. அது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா டேம் சைடில் இருந்த இரிகேஷன் ஆஃபீஸரையும் பல தடவை வந்து எரிச்சிட்டாங்க. வேலை செய்ய வர்றவங்களுக்கும் கொலை மிரட்டல் விடுறாங்க. இது வரைக்கும் இருநூறு கிரிமினல் கேஸ் வந்து பதிவாயிருக்கு. பதினைந்து ஆண்டுகளுக்கு பிறகு இப்போ தான் கட்டி முடிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த டேமுடைய இந்த செலவு வந்து பார்த்திங்கன்னா நானூறு கோடி ரூபாயிலிருந்து அறுநூறு கோடி ரூபாய் வரைக்கும் ஆயிடுச்சு. டேம் திறப்பு விழா வந்து உடனே நடக்க போகுது, அதுக்காக தான் ஆதிவாசிகள் இங்கே வந்து உண்ணாவிரதம் நடத்துகிறாங்க அப்படின்னு சொல்லி ஏடிஎம் வந்து சொல்லி முடிக்கிறார். ஏடிஎம் பேசி முடிச்ச உடனே கலெக்டர் வந்து பேசுகிறாரு. நான் வந்து அவங்களை கூப்பிட்டு பேசலாமான்னு சொல்லி கேட்குறாரு. உடனே சார் சார் தயவு செஞ்சு அது மாதிரிலாம் எதுவும் பேசுறாதீங்க, அவங்க தராதரம் தெரியாமல் பேசுவாங்க, தகாத வார்த்தைகளை உபயோகி உபயோகிப்பாங்க. முன்னாடி ஒரு கலெக்டர் வந்து ரொம்பவும் அசிங்கப்பட்டார், அதனால அரசியல்வாதிகள் யாரும் இவங்களை வந்து ஆதரவு வந்து செலுத்தலை அவங்களுக்கு. அதுமாரி ஏடிஎம் இப்படி சொன்ன உடனே கலெக்டர் வந்து ஒரு விஷயத்தை வந்து புரிஞ்சுக்கிட்டார். அவர் சொன்ன விதத்தை வச்சு என்னென்னா, கலெக்டர் அவங்க மேலே, அந்த ஆதிவாசிகள் மேலே அக்கறை செலுத்துறதை ஏடிஎம் வந்து விரும்பலை அப்படிங்கிறத வந்து கலெக்டர் புரிஞ்சுக்கிட்டாரு. அதுக்கு பிறகு கலெக்டர் மனம் தளராமல், பரவாயில்ல சார், அவங்க எல்லாரையும் வர சொல்லுங்கள், நான் வந்து அவங்கள்ட்ட பேசுகிறேன், மலையாளத்தில் அவங்க திட்ட போகிறாங்க, அது எனக்கு என்னன்னு தெரியாது, ஏன்னா எனக்கு மலையாளம் அவ்வளோவா தெரியாது, அதனால் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சம்மந்தப்பட்ட அந்த சிமிலி டேம் அந்த சம்மந்தப்பட்ட அந்த எல்லா கோப்புகளையும் என்னுடைய மேஜைக்கு கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி உத்தரவு போடுறாரு. உடனே அதிகாரிகள் எல்லாரும் அந்த சம்மந்தப்பட்ட கோப்புகள் எல்லாத்தையும் கொண்டு வந்து மேசை மேல் வந்து வச்சிடுறாங்க. அதுக்கு பிறகு ஆதிவாசிகளை அழைக்கிறாங்க. ஆதிவாசிகளும் வர்றாங்க, பெண்கள் குழந்தைகள் எல்லாரும் வர்றாங்க. அப்போ கலெக்டர் வந்து ஆதிவாசிகள்கிட்ட சொல்கிறாரு, நான் புதிதாக வந்திருக்கக்கூடிய ஒரு கலெக்டர், சிமினி டேம் சம்மந்தப்பட்ட கோப்புகள் எல்லாத்தையும் இந்த பாருங்க நான் வந்து வாங்கி வச்சுருக்கேன், நான் எல்லாத்தையும் படித்து முடிக்க ஒரு வாரம் எனக்கு வந்து டைம் கொடுங்க, நீங்கள் சொல்கிறதுல உண்மை இருந்தால் நான் தீர்த்து வைக்கிறேன் உங்கள் பிரச்சனையை அப்படின்னு சொல்லி ஆதிவாசிகள்கிட்ட கலெக்டர் சொல்கிறார். அது வரைக்கும் இந்த உண்ணாவிரதத்தை வந்து கைவிடுங்க அப்படின்னு சொல்லி கலெக்டர் சொன்னது தான் தாமதம். அதுக்குள்ளே அவங்க எல்லாரும் பயங்கரமாக கூச்சல் போட ஆரம்பிச்சிட்டாங்க. அரசாங்கத்தையும் அரசியல்வாதிகளையும் அரசியல் அதிகாரிகளையும் சகட்டு மேனிக்கு திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கே உடனே அதிகாரிகள் எல்லாரும் ஓடி வர்றாங்க. அப்போ கலெக்டர் வந்து அவங்கள பொறுமையாக காத்திருக்க சொல்லி செய்கை காட்டுறாரு. எல்லாரும் காத்திருக்காங்க. ஆதிவாசிகள் கொஞ்ச நேரத்தில் திட்டிக்கிட்டே இருந்தவங்க அவங்களே ஒரு கட்டத்தில் திட்டுறதை வந்து நிறுத்திட்டாங்க. அதுக்கு பிறகு அவங்க பேச ஆரம்பிக்கிறாங்க கலெக்டர்கிட்ட, என்னென்னா, நாங்கள் எல்லாரையுமே ஒரு காலத்தில் நம்பினோம், எல்லா கலெக்டரையுமே, இப்போ நாங்கள் யாரையுமே நம்புறதா இல்லை, எல்லாருமே அயோக்கியர்கள் தான், உங்களை நாங்கள் வந்து நம்பணும்னா இதை பாருங்கள், இதுதான் அரசாங்கம் எங்களுக்கு கொடுத்துருக்கக்கூடிய ஆர்டர், அதாவது எங்கள் குடும்பம் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஏக்கர் நிலத்தை நீங்கள் வந்து தரணும், அப்படி நீங்கள் கொடுத்தீங்கன்னா உண்ணாவிரதத்தை நாங்கள் வந்து திரும்ப பெற்றுக்கிறோம் அப்படின்னு சொல்லி பழைய காகிதத்தை வந்து நீட்டுறாங்க. அந்த காகிதத்தை வாங்கி கலெக்டர் பார்க்குறாரு. பல வருடங்களுக்கு முன்பு பழமையான ஒரு காகிதம் அது. அதில் அரசாங்க முத்திரையும் இருக்குது, ஏதோ ஒரு ஆர்டர் மாதிரியான ஃபைல் நம்பரும் இருக்குது, எல்லாமே கொஞ்சம் மறைஞ்சு போயிருச்சு. ஏன்னா பல வருடங்களுக்கு முன்னாடி வாங்கின ஆர்டர் அது. அதை வந்து பார்த்திங்கன்னா ஆதிவாசிகளை பொறுத்த வரைக்கும் அதுதான் அரசாங்கம் அவங்களுக்கு கொடுத்த வாக்குறுதி ஆர்டர். அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் இப்படி ஒரு தீர்மானம் எடுத்ததாகவும் ஆர்டர் வந்து கோப்புகளில், அதாவது அப்படி ஒரு ஆர்டர் வந்து அவங்க கொடுத்ததாகவும் எந்த விதமான ரெக்கார்டுமே வந்து கிடையாது. அது எல்லாத்தையும் வந்து கலெக்டர் வந்து சோதிச்சு பார்க்குறாரு. அதை வந்து கொஞ்சம் டைம் கொடுங்க எனக்கு, எல்லாத்தையும் நான் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் சொல்ல முடியும்னு சொல்லி தயங்கின மாதிரியே வந்து கலெக்டர் வந்து சொல்லிட்டாரு. அதுக்கு பிறகு ஆதிவாசிகள் எல்லாரும் அங்கிருந்து புறப்படவும் ஆயத்தமானாங்க. அரசாங்கம் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றும் வரை நான் வந்து உயிரே போனாலும் உண்ணாவிரதத்தை வந்து நிறுத்த மாட்டோம் அப்படின்னு சொல்லி உரக்க அறிவித்து விட்டு ஆதிவாசிகள் எல்லாரும் வந்து வெளியேறாங்க. ஆதிவாசிகள் போனதுக்கப்புறம் ஏடிஎம் மற்றும் அதிகாரிகள் திரும்ப கலெக்டர்கிட்ட வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. பார்த்தீங்களா சார், நாங்கள் வந்து சொன்னதை நீங்கள் கேட்க மாட்டேன்னு சொன்னீங்கல்ல, பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தராக பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்போ கலெக்டர் வந்து எல்லாத்தையும் கேட்டுட்டு, இந்த சிமினி டேம் சம்மந்தப்பட்ட கோப்புகள் எல்லாமே என்னுடைய வீட்டுக்கு வந்து நான் எடுத்துகிட்டு போகிறேன், எனக்கு நேரம் கிடைக்கும் போது எல்லாத்தையும் நான் வந்து செக் பண்ணி பார்க்குறேன், அரசாங்கம் ஆதிவாசிகளுக்கு வாக்குறுதி தந்த விஷயம் ஏதாவது எழுதப்பட்டிருக்கா அப்படின்னு சொல்லி தேடி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் எடுத்துகிட்டு போயிடுறாரு. அவரும் தேடி பார்க்குறாரு, சான்று எதுவும் அவருக்கு வந்து கிடைக்கல. இதுக்கு இடையில ஒவ்வொரு வாரமும் இறுதியில் முதலமைச்சர் அவங்களுடைய மாவட்டத்துக்கு வருகை தருவது வழக்கமாக இருந்துச்சு. அப்போ முதலமைச்சர் வந்தபோது சிமினி டேம் ஆதிவாசிகள் விஷயத்தில் கலெக்டர் கவனம் செலுத்துகிற விஷயம் வந்து அவங்க வந்து பேச்சு வாக்கில் முதலமைச்சர் வந்து சொல்லியிருக்காங்க. சரின்னு சொல்லி முதலமைச்சர் வந்து மகிழ்ச்சி அடைவார்னு நினச்சி வந்து அதை சொல்கிறாங்க. ஆனால் மாறா முதலமைச்சர் அறிவுரை சொல்ல ஆரம்பிச்சிட்டார். அவர் என்ன சொன்னார்னா, நீங்கள் புதுசாக வந்திருக்கக்கூடிய கலெக்டர், நாங்கள் எல்லாருமே எவ்வளவோ முயற்சி செஞ்சுமே தோற்று போன ஒரு விஷயம் சார் இது. இதில் நீங்கள் ஈடுபட்டு உங்களுடைய நேரத்தை வந்து வேஸ்ட் பண்ண வேணாம். எவ்வளவோ மேம்பாட்டு பணிகள் இருக்குது, அதில் நீங்கள் கவனம் செலுத்துங்க அதனால் அப்படின்னு சொல்லிட்டு போனதால் கலெக்டர் ஒரு முடிவு பண்ணுறாரு. இரவு நேரங்களில் மட்டும் அந்த சிமினி டேம் சம்மந்தப்பட்ட கோப்புகளை வந்து புரட்டி பார்க்க ஆரம்பிக்கிறாரு. மற்ற நேரங்களில் மற்ற விஷயங்களை மற்ற வேலைகளை பார்க்க ஆரம்பிக்கிறார். இப்படி ஆறு ஏழு இரவுகள் கழிஞ்சிருது. ஒரு நாள் அவருக்கு ஒரு நள்ளிரவுகளை கோப்புல வந்து அந்த ஃபைல்ஸை வந்து புரட்டி பார்த்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு யுரேகா வந்து அவருக்கு கிடைக்குது. அதாவது என்னன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு முதல் சிமினி டேம் சம்மந்தப்பட்ட நான்கு ஐந்து தனித்தனி கோப்புகள் வந்து வந்திருந்திருக்கு. அதற்கு பிறகு அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய வழக்கப்படி ஒரே விஷயத்தை தனித்தனி கோப்புகளை வந்து கிளப் செஞ்சு ஒரு பெரிய கோப்பாக வந்து ஆக்கியிருக்காங்க. இப்படி ஒரு பெரிய ஃபைலாக வந்து ஆக்கும்போது அது இருக்கக்கூடிய தனித்தனி கோப்புகள் எல்லாத்துக்கும் ஒரே ஒரு சீரியல் நம்பர் தான் கொடுப்பாங்க. அப்படி தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் தயாரான முதல் கோப்பில் ஒரிஜினல் பக்க நம்பர் வந்து பேனாவில் வந்து எழுதப்பட்டிருந்திருக்கு. எல்லா கோப்புகளும் வந்து கிளப் செய்யப்பட்ட உடனே அவை எல்லாமே பால் பாயிண்ட் பேனாவால் புதிய சீரியல் நம்பர் வந்து கொடுக்கப்பட்டிருந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் வந்து பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட் ஃபைல் வரைக்கும், அப்போலேருந்து இப்போ லேட்டஸ்ட் ஃபைல் வரைக்கும் தொடர்ச்சியாக இருந்திருக்கு. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு ஃபைலில் பேனாவுடைய அந்த நம்பர் வந்து எழுதப்பட்டிருந்திருக்கு. அதில் பார்த்தா பக்கம் எண் இருபத்தஞ்சுக்கு பிறகு முப்பதாம் நம்பர் வந்து வருது. இருபத்தி அஞ்சுக்கு அப்புறம் முப்பது வருது. இடையில நான்கு பக்கங்களை காணலை. இந்த காணாமல் போன நான்கு பக்கங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏன் வந்து ஆதிவாசிகளுக்கு கொடுக்கப்பட்ட ஆர்டராக இருக்கக்கூடாது அப்படின்னு கலெக்டருக்கு அப்போ தான் சந்தேகம் வருது. ஆதிவாசிகள் கலெக்டர்கிட்ட காட்டின காகிதம் நிச்சயமாக அரசாங்க பேப்பர் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. ஏன்னா அதில் அரசாங்க முத்திரை இருந்துச்சு. ஆனால் அதுக்கு கீழே எந்த விவரமும் இல்லை. பல வருடங்கள் ஆனதால எல்லாம் அழிஞ்சு போயிருக்கலாம். ஆதிவாசிகள் சொல்றது பொய்ன்னா அவர்கள்ட்ட அரசாங்கம் முத்திரையிடப்பட்ட அந்த பேப்பர் வந்து கிடச்சிருக்காது. அந்த அரசாங்கம் முத்திரையிடப்பட்ட பேப்பரை போலியாக தயாரிக்கக்கூடிய அளவுக்கு ஆதிவாசிகள் திறமை படைத்தவர்களோ விவரம் உள்ளவர்களோ கிடையாது. அதே நேரத்தில் அந்த காலத்தில் ஜெராக்ஸ் எடுக்கக்கூடிய வசதியும் கிடையாது. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஆதிவாசிகள் பக்கம் ஏதோ ஒரு நியாயம் இருக்குது அப்படின்னு சொல்லி கலெக்டர் கலெக்டர் வந்து உணர்றாரு. அதே போல் கோப்புகளில் இந்த வந்து எல்லாம் பிரிக்கப்பட்டிருப்பதையும் அவர்கள் சொல்வதையும் வச்சு பார்த்தா அவங்க சொல்கிறது ஏதோ ஒரு உண்மை இருப்பதாகவே வந்து கலெக்டருக்கு தோணுது. அப்போது சிமினி டேம்ஸ் டேமில் வந்து ஏறக்குறைய எல்லா வேலைகளும் முடிஞ்சு அணை திறக்கப்பட வந்து தயாராக இருந்துச்சு. அதே நேரம் அணை பகுதியில் நிறையா வன்முறை சம்பவங்கள் வந்து நடக்கவும் ஆரம்பிச்சிருந்திருக்கு. உள்ளே புகுந்து பல பேர் வந்து பிரச்சனையை வந்து திசை திருப்புறாங்க. அதை வந்து வன்முறையாக வந்து மாற்ற முயற்சி செய்கிறதா காவல்துறை அதிகாரிகள், அது மாதிரி உளவுத்துறை அதிகாரிகள் எல்லாரும் வந்து எச்சரிக்கை செய்கிறாங்க. அரசு அலுவலகங்கள் இருக்கக்கூடிய கோப்புகளை எரிக்கிறது, வாகனங்களை மறித்து தாக்குவது, இதெல்லாமே நடந்துகிட்டு இருக்கு. ஒரு நாள் காவல்துறை அதிகாரிகளும் நீர்ப்பாசனத்துறை இன்ஜினியரும் வந்து வர்றாங்க. சட்ட ஒழுங்கு பிரச்சனை வந்து மாறி போயிருச்சு, கட்டுக்கடங்காமல் போயிட்டு இருக்கு. நீங்கள் ஒரு உத்தரவு கொடுத்தா காவல்துறையை வைத்து கையாளவும் கட்டுப்படுத்தவும் முடியும் அப்படின்னு சொல்லி கலெக்டர்கிட்ட அனுமதி கேட்குறாங்க. அப்போ கலெக்டர் சொல்கிறாரு, நான் இப்போ ஒரு முயற்சியில் இறங்கியிருக்கேன், அது தீர்த்து அந்த முயற்சியில் இறங்கி அதை தீர்க்க முடிஞ்சிச்சுன்னா நல்லாயிருக்கும். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க, நீங்கள் எந்த விதமான நடவடிக்கையும் வந்து எடுக்க வேணாம், எல்லாருக்கும் நான் வந்து அனுமதி தரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் திருவனந்தபுரம் போய் முதலமைச்சரை பார்க்குறாரு. முதலமைச்சர் என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ தான் அந்த சிமினி டேம் சம்மந்தப்பட்ட திறப்பு விழா வந்து நடந்துகிட்டு இருக்கு. அதுக்கு இடையில அங்கே சட்டம் ஒழுங்கு பிரச்சனை தீவிரமடைஞ்சிருக்கு. இந்த மாதிரியான விஷயங்களை வந்து அவர் பேசுகிறாரு. அப்போ தான் முதலமைச்சர் சொல்கிறாரு, நான் தான் உங்களுக்கு அன்றைக்கே சொன்னேனே, அந்த ஆட்கள் எல்லாம் சமூக விரோதிகள், காவல்துறை நடவடிக்கை ஒன்று தான் ஒரே வழி, நீங்கள் நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ தான் கலெக்டர் சொல்கிறாரு, நான் எல்லா கோப்புகளையும் படித்து பார்த்துட்டேன், முக்கியமான கோப்புகளில் ஒரு சில பக்கங்கள் கிழிக்கப்பட்டிருக்கு. அவங்க அந்த கையில் அரசாங்க முத்திரை உள்ள பேப்பரும் வந்து வச்சுருந்துருக்காங்க ஆதிவாசிகள். அதை பார்க்கும்போது அரசு தரப்பில் ஏதோ ஒரு தவறு நடந்திருக்குன்னு சொல்லி நான் சந்தேகப்படுறேன், ஆதிவாசிகள் பக்கம் நியாயம் இருக்கிறதா நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி முதலமைச்சர்கிட்ட கலெக்டர் சொல்கிறாரு. உடனே முதலமைச்சர் சொல்கிறாரு, அப்படியா, நீங்கள் சொல்கிறத வந்து கவனிச்சா ஒரு விஷயம் புரியுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிமிஷம் அமைதியாக இருக்கார். அதுக்கப்புறம் கலெக்டர் சொல்கிறாரு, அதாவது முதலமைச்சர் சொல்கிறாரு, கலெக்டர் சார் நீங்கள் இவ்வளோ உறுதியாக சொல்லும்போது ஏதோ ஒரு உண்மை இருக்கிறத நானும் நம்புகிறேன். இப்போ இந்த பிரச்சனையை எப்படி நம்ம தீர்க்கலாம், நான் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்க கருணாகரன் அந்த விஷயத்தை வேகமாக கேட்குறாரு. நம்மில் தவறு இருக்குமோ, நம்ம வந்து சரியாக கவனிக்கலையோங்கிற மாதிரி பார்க்குறாரு. முதலமைச்சர்கிட்ட கலெக்டர் வந்து சொல்கிறாரு, அப்படின்னு நிராகரிக்காமல் கலெக்டர் சொன்னால் சரியாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி ஏற்றுக்கிறாரு. இதுதான் முதலமைச்சரான அந்த அவருடைய வந்து ப்ளஸ் பாயிண்ட், இந்த கருணாகரனுடைய ப்ளஸ் பாயிண்ட்டு. அவர் வைத்திருக்கக்கூடிய கருத்து முற்றிலும் எதிரான கருத்தாக இருந்தாலும் கூட அதிகாரி சொல்லும்போது அதை திறந்த மனதோடு வரவேற்கக்கூடிய அந்த ஒரு விஷயம், அதுதான் ஒரு சிறந்த நிர்வாகி அப்படிங்கிறதுக்கு வந்து உதாரணம். அப்போ முதலமைச்சர் சொல்லுங்கள் என்ன பண்ணலாம்னு கேட்கும்போது கலெக்டர் முதலமைச்சர்கிட்ட சொல்கிறாரு, சார் ஆதிவாசிகள் கேட்குறதையெல்லாம் நம்மளால் வந்து செய்ய முடியாது, அவங்களெல்லாம் நம்ம வந்து வேற ஒரு இடத்துல வேணாலும் தங்க வைக்க முடியும், நீங்கள் எங்ககிட்ட ஒரு மூணு கோடி ரூபாய் கொடுத்தா அந்த பிரச்சனையை எங்களால் சுமூகமாக தீர்க்க முடியும்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே முதலமைச்சர் காலிங் பெல் அடிக்கிறாரு. நீர்ப்பாசனத்துறை செக்ரட்டரி வர்றாரு. வந்த உடனே முதலமைச்சர் சொல்கிறாரு, நீங்கள் கலெக்டர் பேரில் ஒரு மூணு கோடி ரூபாய்க்கு ஒரு செக் கொடுத்துருங்க, சிமினி டேம் விஷயத்தை அவர் தீர்க்கிறதா சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு செக்ரட்டரிட்ட முதலமைச்சர் இதை சொன்னதும் செக்ரட்டரிக்கு ஒரே குழப்பம். அவர் முதலமைச்சரை பார்த்து, சார் பெரிய தொகையாக இருக்கிறதால அப்படிங்கிற மாதிரி இழுக்கிறாரு. உடனே முதலமைச்சர் வந்து விவாதம்லாம் ஒன்றும் பண்ண வேணாம், டிஸ்கஷன்லாம் ஒன்றும் பண்ண வேணாம், அறுநூறு கோடி ரூபா செலவு செஞ்சுருக்கோம், அதில் வந்து மூணு கோடி ரூபாயில் பதினஞ்சு ஆண்டுகளாக இருக்கக்கூடிய பிரச்சனையை வந்து தீர்க்கிறேன்னு சொல்லி ஜில்லா கலெக்டரே வந்திருக்கும் போது அவர் இங்கேயே இருக்கட்டும், அந்த செக்கை மட்டும் உடனே கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி செக்ரட்டரி அனுப்பி வைக்கிறாரு. செக்ரட்டரியோட கலெக்டர் போய் விசாரிச்சா சீனியர் ஜூனியர் பிரச்சனையில் கலெக்டருடைய கருத்து வெற்றி பெறாது அப்படின்னு முதலமைச்சருக்கு தெரிஞ்சிருக்கு. அதனால தான் அவர் நேரடியாகவே செக்ரட்டரி அவரை வச்சு மூணு கோடி ரூபாய்க்கு செக் கொண்டு வாங்கன்னு சொல்லி சொல்லிட்டு உத்தரவு போட்டிருக்காரு. கொஞ்சம் நேரத்தில் செக்கு வந்துச்சு மூணு கோடி ரூபாய்க்கு. கலெக்டர் அவர்கிட்ட வந்து வாங்கி ஊருக்கு திரும்பிட்டார் இந்த மூணு கோடி ரூபாய் செக்கோட. அடுத்த நாளே ஆதிவாசிகளை தனியாக அழைக்கிறார் கலெக்டர். அவங்க கிட்ட தற்போது நக்சல் தலைவர்கள் ரெண்டு பேர் வந்து உடன் வர்றாங்க அந்த ஆதிவாசிகள் எல்லோரோடையும். அவங்க ரெண்டு பேரும் ஓய்வு பெற்ற கல்லூரி பேராசிரியர்கள். அவர் வந்து ஆதிவாசிகள்கிட்ட வந்து பேச தொடங்குவதற்கு முன்னாடி அவங்க குறிப்பிட்டு பேச ஆரம்பித்தாங்க.
கூட வந்த நக்சலும் வந்து பேச ஆரம்பித்தார். இது வந்து சிஸ்டம், அந்த சிஸ்டம் வந்து மக்களுக்கு எதிரானது, நீங்கள் என்ன தான் நல்ல முயற்சி எடுத்தாலும் அந்த சிஸ்டம் வந்து வெற்றி பெறாது அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்போ கலெக்டர் சொன்னார், எந்த முயற்சியும் வெற்றி பெறாதுன்னு நீங்கள் உறுதியாக இருக்கீங்க, ஆதிவாசிகள் பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு என்னாலான முயற்சிகளை நான் வந்து செய்ய தான் போகிறேன், எனக்கு ஒரு உதவி செய்வீங்களா? தயவு செஞ்சு இரண்டு மாதங்கள் இவங்கள்ட்ட இருந்து நீங்கள் விலகிருங்க, உங்கள் ஆசைப்படியே என்னுடைய முயற்சி தோற்ற பிறகு பழையபடி உங்களுடைய போராட்டத்தை நீங்கள் தொடரலாம் அப்படின்னு சொல்லி கலெக்டர் சொல்கிறாரு. உடனே சரி சார், பிரச்சனை இல்லை, மூணு மாதங்கள் கூட நீங்கள் எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பிடுறாங்க. ஒன்றுமே நடக்க போகிறதில்ல அப்படின்னு சொல்லி நம்முடைய பழைய கால முன்னோர்கள் போல் சபிச்சுட்டு அவங்க கிளம்பிடுறாங்க. அதுக்கு பிறகு ஆதிவாசிகள் கலெக்டர்கிட்ட மனம் திறந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. அரசாங்கத்தில் உங்கள் பக்கம் நியாயம் இருக்கிறதா கருதக்கூடிய ஒரே ஆள் நான் மட்டும்தான். நீங்கள் எதிர்பார்த்தது மாதிரி ஒரு குடும்பத்துக்கு ஒரு ஏக்கர் நிலம் அரசாங்கம் கொடுக்க ஆசைப்பட்டாலும் கொடுக்கறதுக்கு நிலம் கிடையாது. உங்கள் முப்பத்தி ஏழு குடும்பத்துக்கும் ஒரு நல்ல இடத்துல ஒரு பூமி வாங்கி தர்றேன், எல்லாருக்கும் சௌகரியமாக வீட்டை வந்து கட்டி கொடுக்குறேன், இதுக்கு முதல்ல உங்களுக்கு சம்மந்தமானு சொல்லி கலெக்டர் கேட்குறாரு. பிறகு அவங்க கொஞ்ச நேரம் கலந்து ஆலோசித்து பேசுகிறாங்க. எங்களை கூப்பிட்டு இவ்வளோ தூரம் நீங்கள் பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒத்ததான் சொல்கிறீங்க, இவ்வளோ விஷயங்கள் செய்கிறோன்னு சொல்லி நாங்கள் இதுக்கு வந்து சம்மதிக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஆதிவாசிகள் எல்லாரும் வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு சொல்கிறாங்க. அதுக்கு பிறகு அவங்க ஒரு திட்டத்தை சொல்கிறாங்க. நாளை காலை ஒரு எட்டு மணிக்கு முப்பத்தி ஏழு குடும்பங்களும் வாங்க, உங்களுக்காக ஒரு ரெண்டு பேருந்துகளை வந்து ஏற்பாடு பண்ணியிருக்கேன். அதை தாசில்தாரும் உங்களோட வருவார். சுற்றி இருக்கக்கூடிய கிராமங்களுக்கு போய் என்ன மாதிரியான இடத்துல நீங்கள் செட்டில் ஆனால் நல்லா இருக்கும்னு சொல்லி தாசில்தார்கிட்ட சொல்லுங்கள், தேர்வு பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி கலெக்டர் சொல்கிறாரு. அந்த இடத்துல உங்களுக்காக வாங்கி நான் வந்து வீடு கட்டி தர்றேன்னு சொல்லி சொல்கிறாரு. அடுத்த நாள் பேருந்து ஏறிட்டு தாசில்தாரோட போகிறாங்க. அவங்கள வந்து நல்லா நடத்துங்க, காலை மாலை பகல் இரவுன்னு சொல்லி எல்லா வேலையும் உணவு வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி வில்லேஜ் ஆஃபீஸர்ஸ் உதவியோட அந்த இடங்களை வந்து காட்டுங்கன்னு சொல்லி கலெக்டர் உத்தரவிடுறாரு. ஆதிவாசி குடும்பங்கள் நாள் முழுக்க தாசில்தாரோட பேருந்தில் பயணம் பண்ணுறாங்க. பல ஊர்களுக்கு போகிறாங்க. எங்குமே அவங்களுக்கு வந்து இடம் பெறுவதற்கு ஏற்ற மாதிரி ஒரு இடத்த வந்து கண்டுபிடிக்க முடியல. ஊர் ஊராக போகிறாங்க. இரவு எட்டு மணி ஆயிடுச்சு, அப்பவும் அவங்களால கண்டுபிடிக்க முடியல. அலுவலகத்துக்கு எல்லாரும் திரும்பி வர்றாங்க. சார், நாங்கள் நாள் முழுக்க அலைஞ்சிட்டோம், எங்கேயுமே எங்களுக்கு வந்து இடம் வந்து சரியாக கிடைக்கல, நிலம் வந்து இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் எங்களுக்கு ஒரு புதிய நம்பிக்கை வந்திருக்கு, உங்களை தான் நாங்கள் வந்து நம்புகிறோம் அப்படின்னு சொல்லி ஆதிவாசிகளில் மூத்தவரான ஒருத்தர் வந்து சொல்கிறார். இது வரைக்கும் குற்றவாளியாகவும் கொலையாளியாகவும் தான் நாங்கள் இருந்தோம். இன்றைக்கி தான் நாங்கள் தாசில்தாரோட பிரயாணம் செஞ்சுருக்கோம். இனி நாங்கள் வந்து நீங்கள் எங்கே நிலத்தை வாங்கி கொடுத்தாலும் அங்கே போய் தங்குறதுக்கு தயாராக இருக்கோம். நீங்கள் எங்களுக்கு நல்லது தான் நினைப்பீங்கன்னு சொல்லி எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்லி அடுத்த நாளே மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து வில்லேஜ் ஆஃபீஸர்ஸ் கூட்டத்தையும் அவர் வந்து கூட்டுறாரு. கூட்டிட்டு முப்பத்தி ஏழு ஆதிவாசி குடும்பங்களை வேற ஒரு இடத்திற்கு குடியேறுவதற்கு மாவட்டத்தில் எங்கேயாவது இடம் இருக்கான்னு சொல்லி கேட்குறாரு. யாருமே கொஞ்சம் கூட யோசிக்காமல் இல்லைன்னு சொல்லிடுறாங்க. உடனே சரி அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு நான் வேறு விஷயங்களை பேசிட்டு கடைசியாக வந்து உங்களுக்கான ஒரு திட்டத்தை வந்து சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதுக்கப்புறம் நான் தனிப்பட்ட முறையில் எனக்கு கொஞ்சம் நிலத்தை வாங்கலான்னு இருக்கேன், நேரடியாக நல்ல நிலம் ஏதாவது விலைக்கு வந்தால் சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. இப்போது ஆதிவாசிகளுக்காக அவர் அந்த இடத்த கேட்கல, நான் வந்து எனக்காக சொந்தமாக வாங்கணும்னு நினைக்கிறேன் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ யாரும் இடம் இருக்கிறதா சொல்லலை, எல்லாரும் இல்லைன்னே சொல்கிறாங்க.
கூட்டம் முடிஞ்சு எல்லாரும் வெளியே போன பிறகு ஒரே ஒரு வில்லேஜ் ஆஃபீஸர் தயங்கிக்கிட்டே வர்றாரு. கலெக்டர் தனியாக பார்க்குறாரு, பேசுகிறாரு. என்னுடைய சகோதரருக்கு ஒரு எஸ்டே எஸ்டேட் இருக்குது சார், அதில் ஒரு பாகத்தை வந்து விற்கணும்னு சொல்லி அவர் ஆசைப்படுறாரு. அரசாங்கத்துக்கு தர்றதுக்கு அவர் வந்து விரும்பலை, உங்களுக்கு சொந்தமாக பர்சனலாக வேணும்னா சொல்லுங்கள், வாங்கி தர்றேன் அப்படின்னு சொல்கிறாரு. அந்த நிலத்தை பார்க்குறதுக்கு அவரும் தாசில்தாரும் போகிறாங்க. அது மிகவும் செழிப்பான எஸ்டேட்டு. அந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா தென்னை மரம், வாழை, ஏலக்காய் மரங்கள் எல்லாமே பசுமையாக காட்சி அளிக்குது. உடனே தாசில்தார்கிட்ட நீங்கள் போய் அந்த முப்பத்தி ஏழு ஆதிவாசி குடும்பங்களையும் இங்கே அழைச்சிட்டு வாங்கன்னு சொல்லி சொல்கிறாரு. இதை கேட்ட தாசில்தார் அதிர்ச்சி ஆகிட்டார். நீங்கள் வாங்கணும் தானே சார் சொன்னீங்க, இவ்வளவு செழிப்பான நிலத்தை காட்டியிருக்கீங்க, இதை போய் ஆதிவாசிகளுக்கு கொடுக்குறீங்களே அப்படின்னு சொல்லி தாசில்தாருக்கு மனசே கேட்கல. உடனே நீங்கள் சொன்னபடி அழைச்சிட்டு வாங்க சார் அப்படின்னு சொல்லி கலெக்டர் சொல்லிடுறாரு. அதுக்கு பிறகு மறுநாள் முப்பத்தி ஏழு ஆதிவாசி குடும்பங்களும் அங்கே வந்து சேர்றாங்க. அங்கே இருக்கக்கூடிய ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் எல்லாருமே கலெக்டர் பக்கத்தில் வர்றாங்க. வந்த உடனே கலெக்டர் இந்த எஸ்டேட் நிலத்தை காட்டி, இதுதான் உங்களுக்காக நான் வாங்க போகிற நிலம், நீங்கள் போய் பாருங்கன்னு சொல்லி கை காட்டுறாரு. அப்படி சொன்ன உடனே அவங்க எல்லாரும் அப்படியே ஸ்தம்பிச்சு நிற்கிறாங்க. இப்படி ஒரு செழிப்பான நிலம் எங்களுக்காக வந்து கலெக்டர் வந்து பார்க்குறாரு அப்படிங்கிறப்ப எங்களால் நம்பவே முடியல அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு தோணுது. அதுக்கப்புறம் ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் எல்லாருமே அங்கே இருக்கக்கூடிய மரங்களை நோக்கி ஓட ஆரம்பிக்கிறாங்க. ஒவ்வொருத்தரும் அந்த ஒவ்வொரு மரத்தை கட்டி பிடிச்சி அழ ஆரம்பிக்கிறாங்க. மரத்தை கட்டி பிடிச்சி சத்தம் போட்டு அழுறாங்க. ஆச்சரியத்தையும் மகிழ்ச்சியையும் நன்றியையும் வெளிப்படுத்த தெரியாமல் இந்த இனிய மக்கள் வந்து மரங்களை அணைத்து கொண்டு அழுறாங்க. சற்று முன்பு இவர்களுக்கு இவ்வளவு செழிப்பான பூமியா அப்படின்னு கேட்ட தாசில்தார் இந்த காட்சியை பார்த்து கண் கலங்குறார். அவர் கலெக்டருக்கும் கண்ணில் வந்து நீர் வர ஆரம்பிக்குது. உலகத்தில் வேறு எந்த ஒரு சர்வீஸாக இருந்தாலும் எப்படிப்பட்ட பதவியாக இருந்தாலும் இப்படி ஒரு தருணத்தை வந்து உருவாக்கி தர முடியுமா ஏழைகளுக்கு? இந்த தருணத்தில் இந்த ஐஏஎஸ் பதவிக்கு வந்து மனதளவில் கலெக்டர் நன்றி சொல்கிறாரு. ஆதிவாசிகள்லாம் சார் இது நல்லா இருக்குது அப்படின்னு சொல்ல முடியாமல் வார்த்தைகளில் தடுமாறுறாங்க, அழுதுகிட்டே இருக்காங்க. நிலத்தினுடைய விலையை தாசில்தார் மூலம் நிர்ணயித்து அவருடைய பேர்லேயே கலெக்டர் வாங்குறாரு. அலுவலகத்தில் அதுக்கு ஆயிரம் தடைகள், வேணாம் சார் பிரச்சனை வரும், நீங்கள் சிறைக்கெல்லாம் போக வேண்டியிருக்கும்னு தான் சொல்லி சொல்கிறாங்க. இப்படி செய்யாதீங்கன்னு சொல்லி தடுக்கிறாங்க. பரவாயில்ல சார்னு சொல்லி துணிஞ்சு அதிகாரி அந்த கலெக்டர் வந்து அந்த வந்து வாங்குறாரு. ஆதிவாசிகளுக்காக ஒரு நாள் சிறைக்கு போனால் என்ன, அது எனக்கு பெருமை தானே அப்படின்னு சொல்லி கலெக்டர் வாங்குறாரு. முப்பத்தேழு குடும்பங்களுக்கும் சமமாக பிரிக்கப்பட்டு எல்லாருக்கும் வீடுகள் கட்டித்தரப்பட்டு உத்தரவு வந்து சொல்கிறாங்க. நீர்ப்பாசனத்துறை அமைச்சருக்கு யாரோ அந்த விஷயத்த சொல்கிறாங்க. உடனே நீர்ப்பாசனத்துறை அதிகாரியை வந்து அழைச்சி அந்த பணத்தில் வீடு நிலம் எல்லாம் வாங்கி கொடுத்த ஜில்லா கலெக்டருக்கு தான் பேர் சம்பாதிச்சு கொண்டார் அப்படிங்கிற கோபம் வந்துருச்சு. உடனே அவர் வந்து கலெக்டருக்கு ஃபோன் பண்ணி தொலைபேசியை தொடர்பு கொண்டு பேச ஆரம்பிக்கிறார். நீங்கள் நீண்ட நாளாக தீராமல் இருந்த பிரச்சனையை தீர்த்து வச்சுருக்கீங்க, நல்ல விஷயந்தான். எங்கள் துறையை கலந்து ஆலோசித்து நீங்கள் இந்த காரியத்தை செஞ்சிருந்தால் சிறப்பாக இருந்திருக்கும். எனக்கும் அதில் வந்து கலெக்டருக்கும் சரிதானேன்னு சொல்லி நியாய நியாயமாக வந்து பட்டிருந்திருக்கும். உடனே கலெக்டருக்கும் அவங்க சொன்ன அந்த விஷயம். உடனே அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, முப்பத்தேழு ஆதிவாசி குடும்பங்களுக்கும் முறைப்படி பட்டா வழங்க ஒரு சிறு நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்கிறாரு. நீங்கள் அமைச்சர்கள் மட்டும் இதை பற்றி பேசும்போது நீங்களே பட்டாவை ஆதிவாசிகளுடைய கையில் கொடுங்கன்னு சொல்லி கேட்குறாரு. அவரும் ஒப்புக்கிட்டாரு. இந்த நிகழ்ச்சியை பெரிய அளவில் விளம்பரம் செய்யவே இல்லை. பட்டா வழங்கக்கூடிய நாளும் வந்துருச்சு. ஆதிவாசி குடும்பத்தில் அனைவரும் வந்துட்டாங்க. மாண்புமிகு நீர்ப்பாசனத்துறை அமைச்சர் அவர்கள் அங்கே வருகை தந்து உங்கள் எல்லாருக்கும் இந்த இதுக்கான பட்டாவை வந்து வழங்குவாருன்னு சொல்லி அறிவிப்பு வெளியிடுறாங்க. உடனே மகிழ்ச்சியாக இருந்து அவர்கள் அனைவரும் போக முடியாமல் ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ தான் அதிகா ஆதிவாசிகள் எல்லாரும் கோபமாக கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போது ஒருத்தர் சொன்னார், அரசியல்வாதிகள் கையிலிருந்து பட்டாவை நாங்கள் வாங்க மாட்டோம், கட்டாயம் அவங்கள்ட்டேருந்து வாங்க மாட்டோம், எங்களுக்கு வீடோ நிலமோ ஒன்றும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வெளிநடப்பு செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே தாசில்தார் அனுப்பி அவங்கள சமாதானம் செய்ய சொல்லியிருக்காரு கலெக்டர். உடனே அமைச்சர் இடம் வந்து ஃபோன் வந்திருக்கு, புறப்பட்டுடலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. இவர் இந்த விஷயத்தை வந்து பக்குவமாக சொல்லியிருக்காரு. ஆதிவாசிகள் பிரச்சனை எல்லாமே சுமூகமாக முடிஞ்சிருச்சு, பதினைந்து ஆண்டுகளாக வன்முறையாக இருந்துச்சு, இப்போ சமாதானமாகி பட்டாவை வாங்க வந்திருக்காங்க, அவங்க கோவப்படுறாங்க, உங்கள் கையால் வாங்க மாட்டாங்களாம், அரசியல்வாதிகள் அவங்கள வந்து புறக்கணிச்சிட்டாங்க, அதனால் அவங்க கோவமாக இருக்காங்க, யார் கையிலையும் வாங்க மாட்டோம்னு சொல்லி அவங்க பிரச்சனை பண்ணுறாங்க அப்படின்னு சொன்ன உடனே கலெக்டரும் சரி சரி நான் வரல, நீங்களே உங்கள் கையால் வந்து கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி கலெக்டர்கிட்ட வந்து அந்த அரசியல்வாதிகள்லாம் சொல்கிறாங்க. பதினஞ்சு வருஷமாக அந்த பிரச்சனையை நீங்கள் இங்கே சுமூகமாக வந்து முடிக்க போகிறீங்க, இப்போ திரும்பவும் நாங்கள் வந்து அந்த பிரச்சனையை வந்து பெரிதாக்க விரும்பலை, இந்த பிரச்சனை முடிஞ்சாலே சரி, நீங்களே உங்கள் கையால் கொடுத்து அந்த பிரச்சனையை வந்து இதோட முடிச்சிருங்க அப்படின்னு சொல்லி அவரும் அலைபேசியை வச்சுட்டார். உடனே நீர்ப்பாசனத்துறை அமைச்சரை அவரே வந்து பெருந்தன்மையோடு இப்படி சொன்ன பிறகு நம்முடைய கலெக்டர் அவருடைய கையாலேயே கலெக்டர் ஆதிவாசிகளுக்கு பட்டா வழங்குறாரு. இந்த பிரச்சனையை வந்து சுமூகமாக வந்து தீர்த்து வச்சுட்டாரு. கொஞ்ச நேரம் கழித்து முதலமைச்சர் அவருக்கு ஃபோன் பண்ணுறாரு. கலெக்டருக்கு ஃபோன் பண்ணி பாராட்டியிருக்காரு, இந்த பிரச்சனையை நீங்கள் மனிதாபிமானத்தோடு அணுகியதால் தான் தீர்க்க முடிஞ்சிச்சு, பதினைந்து ஆண்டுகளாக எத்தனையோ கலெக்டர்கள் இந்த பிரச்சனையை தீர்க்க போராடினாங்க, முடியல, ஆனால் தமிழ்நாட்டிலிருந்து வந்து நீங்கள் இந்த சமூகமான பிரச்சனையை வந்து சுமூகமாக தீர்த்து முடிச்சிட்டீங்க, யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லாமல் முடிச்சிட்டீங்க, பதினைந்து ஆண்டுகளாக நாங்கள் வந்து போராடி இருக்கோம், எங்களால் முடிக்க முடியாத அந்த பிரச்சனையை நீங்கள் கொஞ்ச நாட்களில் செஞ்சு முடிச்சிட்டீங்க, மிகவும் மகிழ்ச்சி, மிகவும் சந்தோஷம் அப்படின்னு சொல்லி இதுக்கு பிறகு திறப்பு விழாவில் எந்த பிரச்சனையும் இருக்காது, எல்லாரும் மகிழ்ச்சியாக இருப்பாங்க, குறிப்பாக ஆதிவாசிகள் மிகவும் மகிழ்ச்சி அடைவார்கள் அப்படிங்கிற மாதிரி தன்னுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார். இப்படி தமிழ்நாட்டில் இருந்து சென்ற கலெக்டர் பதினைந்து ஆண்டுகளாக பல கலெக்டர்களால் செய்ய முடியாத ஒரு விஷயத்தை அசால்ட்டாக மனிதாபிமானத்தோடு செஞ்சு முடிச்சிருக்காரு. நிச்சயமாக இதை கேட்கும் போதே நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நெகிழ்ச்சின்னு தான் சொல்லணும். நிச்சயமாக இப்படி ஒரு கலெக்டர் எல்லா மாவட்டத்துலேயும் இருந்தால் நிச்சயமாக மாவட்டம் எல்லாமே வளம் பெறும் அப்படிங்கிற சந்தேகம் கிடையாது. இதை கேட்கிற போது இந்த கலெக்டருக்கு உங்களுடைய பாராட்டுகளை நீங்கள் தெரிவிக்கணும்னா மறக்காமல் கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ அதிகமான பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். எவ்வளவோ வதந்திகள், தவறான விஷயங்களை நம்ம சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணிகிட்டு இருக்கோம். இது மாதிரி பல உபயோகமான நல்ல இன்ஸ்பைரிங்கான விஷயங்களை ஷேர் பண்ணும்போது எல்லாருக்குமே ஒரு பாசிட்டிவிட்டி வரும். இது மாதிரி நிறையா சாதிக்கணும்னு சொல்லி எல்லாருக்குமே வந்து தோணும். இது மாதிரி பல கலெக்டர்கள் வந்து உருவாகிறதுக்கும் இந்த வந்து வழி வகையாக வந்து இருக்கும். ஆனால் கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக அதிகமான பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி நம்ம சேனலுடைய பல சூப்பரான அரிய வீடியோக்கள், நிறையா இன்ஃபர்மேஷன், முக்கியமான தகவல்கள் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்துலேயே ஒரு பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.